சனி பகவானின் தாய் சாயாதேவி. இவர் சூரிய பகவானின் மனைவியாவார். சனி பகவான் தன் தாயின் கர்ப்பத்தில் இருந்தபோது சாயாதேவி சிவபெருமான் மீது தீவிர பக்தியில் இருந்தார். தன் உடல், பொருள், ஆவி என அனைத்திலும் சிவபெருமானையே நினைத்து கொண்டிருந்ததால் அவர் தன் ஆரோக்கியத்தை பற்றி சிந்திக்க தவறிவிட்டார். இதனால் அவரின் உடல் ஆரோக்கியம் மோசமடைந்து வயிற்றில் இருந்த குழந்தையையும் அது பாதித்தது. இதன் விளைவாக குழந்தை மிகவும் பலவீனமாகவும் இருண்ட நிறத்திலும் பிறந்தது. தனது மகன் தன்னை போல பிரகாசத்துடனும் வலிமையுடனும் இல்லாமல் மிகவும் பலவீனமாகவும் இருண்ட நிறத்திலும் இருந்ததால் சூரிய பகவான் சனியை தன் மகனாக ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். அது மட்டுமின்றி தனது மனைவி சாயாவையும் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். அவரின் நிராகரிப்பால் தாய் மகன் இருவரும் அவமானப்படுத்தப்பட்டு பெரிய துன்பத்திற்கு ஆளானார்கள். தனது தந்தைக்கு சமமான சக்தியையும் பார்வையையும் பெறுவதற்காக சனி தனது குழந்தை பருவத்தையும் இளமை பருவத்தையும் தியாகம் செய்து சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் செய்தார். அவரது மிகுந்த பக்தி மற்றும் நோக்கத்தால் ஈர்க்கப்பட்ட சிவன் அவருக்கு வரத்தை வழங்கினார். இதன் மூலம் அவர் தண்டனைகளையும் வெகுமதிகளையும் வழங்குவதற்கான உரிமையையும் அதிகாரத்தையும் பெற்றார்.